Sengottai பூலாங்குடியிருப்பு கிராமத்தில் தமிழகம் தழுவிய விவசாயிகள் மகாசபை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சம்யுக்தா கிசான் மோர்சா அமைப்பின் தேசிய ஒருங்கிணைப்பாளர்கள் உள்ளிட்ட நானூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். லாபகரமான விலை மோடி சொன்ன மாதிரி கொடுக்கணும். அதே போல கடன் தள்ளுபடி பண்ணணும். கார்பரேட் கம்பெனிக்கு பண்ணாரு, எங்களுக்கு பண்ணணும். அதே போல பென்ஷன் கொடுக்கணும். அறுபது வயது ஆண் பெண் எல்லாருக்கும் ஐயாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுக்கணும். இலவச மின்சாரம் தொடர்ந்து கிடைக்க வேண்டும். இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றணும். அது இல்லாம இந்த இவங்களுக்கெல்லாம் இப்ப இது தரேன்னாரு. இந்த ஹரிஜனுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மானியமே இல்லை, இப்ப தரல. இந்த மானியத்தை கொடுப்பதற்கு தமிழக சர்க்காரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எஸ்சி எஸ்டிக்கு கொடுத்த டிராக்டர் கிட்டக்கெல்லாம் மானியமே தரல. நான் ரெண்டு வருஷமா மூணு வருஷமா ஏன் எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தமிழக அரசு ஏன் கொடுக்க மாட்டேங்குது? அதையும் கொடுக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. ஐயா, தமிழ்நாடு பட்ஜெட்ல எங்களுக்கு லாபகரமான விலை கொடுக்கறதுக்கு தமிழக சர்க்காருக்கு அதிகாரம் இருக்கா? ஏன்னா ஏமாத்தலாம். ஸ்டாலின் ஐயா என்கிட்ட சொல்லலாம், என்ன சொல்லலாம், நாலாயிரம் கரும்பு தரேன், ஏன்னா இரநூறுவா முந்நூறுரூவா ஏற்றி கொடுக்கலாம். இப்ப எட்டாயிரத்தி நூறுரூவா கொடுக்குமா? மோடி சொன்ன எட்டாயிரத்தி நூறுரூவா கரும்பு கொடுத்துட முடியுமா? மோடி சொன்ன ஐயாயிரத்தி ஐநூறுரூவா நெல் கொடுத்துட முடியுமா? முடியாது. அதெல்லாம் காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் டெல்லியில இருக்குது. இந்த பட்ஜெட்ல இவங்க சொல்லியிருக்கிறத எங்களுக்கு தடுப்பணை கட்டுவதை பத்தி சொல்லியிருக்கணும். எங்களுக்கு எல்லா இடத்துலையும் தண்ணி வேஸ்டா போய் கடல்ல உழுந்து வெள்ள நீர், அதே இப்போ அங்கங்க தடுப்பணை கதவணை கட்டுவதை பத்தி எல்லாம் எங்களுக்கு ஒன்றும் விவசாயிக்கு இல்லை. அதே போல விவசாயிக்கு இந்த நூறு நாள் வேலையை பத்தி சொல்லியிருக்கணும். அதே போல அவங்க பன்றி, காட்டு பன்றி, மான் மான் யானை, புலி இதெல்லாம் வந்து அக்கிரமம் பண்ணுது. அதை பத்தி எல்லாம் எங்க இதுல வரும்னு பார்த்தா அதெல்லாம் ஒண்ணுமே வரல. எல்லாம் விவசாயிகளுக்கு பாதுகாப்பான விஷயத்தை சொல்லாம மற்றபடியெல்லாம் சொல்லி எங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? அதையும் சொல்லணும்ல. பாதுகாப்பான விவசாயிக்கு எங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒண்ணுமே சொல்லுங்கிறதான் வருத்தமே.